கவிதை பாற்கடல் நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகைக்கு பின் மழையுமில்லை, கர்ணனுக்கு பின் கொடையுமில்லை என்ற கூற்றை பொய்யாக்கியவன் இன்று கூற்றுவன் மாளிகைக்கு சென்று விட்டான். கடைக்கோடி மனிதர்களை தன் கடைபிடிக்குள் வைத்தவன், தன் வியர்வையின் விளைச்சலை ஊருக்கு விருந்தாக்கியவன் இன்று விண்ணுலகிற்கு விருந்தாகிவிட்டான். வாழ்க கேப்டன் புகழ். இனி கவிதைக்குள். காவியத் தலைவன் ஆண்டாள் அழகரவர், ஈன்றெடுத்த அழகரவர், ஆண்மையிலும் உண்மையிலும் அவருக்கு நிகர் அழகரவர், நான்மாட கூடல் நகர் கண்டெடுத்த புதையலவர், நானிலம் கொண்டாடும் நற்றமிழின் புதல்வரவர், அரிமா நடையழகர், அள்ளித்தரும் கொடையழகர், கருணை படையலவர், திராவிடத்தின் விடியலவர், வறுமை ஒழிப்பதற்கே தவமாய் கிடப்பரவர், அரசியல் சகுனிகளின் கதையை முடிப்பரவர், இருள்சூழ் திருநாட்டின் கலங்கரை விளக்கமவர், தர்மமெனும் தத்துவத்தின் சத்திய விளக்கமவர், மண்ணுலகின் பசிதீர்க்கும் அட்சய பாத்திரமே, இன்று விண்ணுலகம் சென்று விட்டாய், உதிரம் சிந்துதெங்கள் நேத்திரமே.